இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து Fibroid கட்டி இருக்கு அப்படின்னா, அவங்க டே டு டே லைஃப்ல அவங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னாலும் ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் வருமா டாக்டர் அவங்களுக்கு?
அதாவது ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா அவங்களுடைய சிம்டம்ஸை பொறுத்து. இப்போ ரொம்ப நாளாக வந்து அதிக உதிரப்போக்கு போய் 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 அவங்களுக்கு ரத்த சோகை வந்துடலாம். ரத்த சோகை வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம நிறைய பார்க்குறவங்களே வந்து டயக்னோஸ் பண்றவங்க எல்லாமே வந்து கூட ரத்த சோகை இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நாளாக உதிரப்போக்கு போயிட்டு அதை வந்து கண்டுக்காம விட்டதுனால தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய டயர்ட்னஸ் வரலாம். சின்ன வேலை பண்ணாலும் இழப்பு வர்றது, அந்த மாதிரி டயர்ட்னஸ் அதை வந்து எல்லாமே வந்து அதிக உதிரப்போக்கு ரத்த சோகை காரணமாக தான் அந்த மாதிரி இருக்கும். ஆஸ் சச் Fibroid அப்படிங்கிறது வந்து கட்டி ரொம்ப பெருசாக இருந்து சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து அமுத்திட்டு இருக்கு, குடல் நீர்ப்பை எல்லாத்தையும் அமுத்திட்டு இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இல்லைன்னா ஒரு வெயிட் ஆஃப் ஃபீலிங் அந்த மாதிரி இருக்கிறது அவங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும்.
சரிங்க டாக்டர். இப்போ வந்து 30 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் மோஸ்ட்டாக இந்த Fibroid வருது அப்படின்னு சொன்னீங்க. 30 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கும் இந்த மாதிரி அதிக உதிரப்போக்கு இருக்கு, வயிற்று வலி இருக்கு, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்கு இல்லையா? அதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கலாம்?
30 வயசுக்கு கம்மியா இருக்கவங்களுக்கு வந்து Fibroid காரணமா இருக்கலாம்.
ம்.
கண்டிப்பா எல்லாத்துக்கும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது.
முடியாது.
பட் அதை தாண்டி நம்ம வேற என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, Fibroid உருவாகிறதுக்கான முக்கிய காரணங்கள் ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம். அந்த மாதிரி என்ன அப்படின்னா வந்து உடல் எடை வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது, ஒபிசிட்டி, ரொம்ப சைல்டுஹுட் ஒபிசிட்டி, பிரெக்னன்சி டைம்ல கெயின் ஆகிற வெயிட், அந்த மாதிரி இருக்கலாம் போது உடல் எடை ஜாஸ்தியாக ஹார்மோன் லெவல் வந்து இம்பேலன்ஸ் ஆகும். மெயின் Fibroid உண்டாகிறதுக்கான ரீசனே வந்து இந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானோட ஹார்மோன் லெவல் வந்து அதிகமாக இருக்கிறது தான். ஸோ எந்தெந்த கண்டிஷன்ல எல்லாம் இது அதிகமாகுமோ அந்த டைம்ல எல்லாமே வந்து இந்த Fibroid உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஒபிசிட்டி, உணவு பழக்க முறைகள், ப்ராப்பராக காய்கறி வகைகள் அதெல்லாம் எடுத்துக்காம இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஏர்லியராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி மோஸ்ட் காமனாக 30 வயசுக்கு மேலே தான் யூஸ்வலாக எல்லாத்துக்கும் ப்ரெசென்ட்டாக இருக்கும். இவ்வளோ கம்மியாக ஏஜ் குரூப்பில் ரொம்ப வயிற்று வலி, ப்ளீடிங் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் என்னங்கிறத ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் கண்டிப்பாக.
சரிங்க டாக்டர். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு ஃபைப்ராய்டே வரக்கூடாது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும்?
ஜெனட்டிக்லேருந்து வர்றது வந்து தவிர்க்க முடியாத ரீசன் இருக்கலாம். பட் இந்த இதெல்லாம் கொஞ்சம் வந்து இந்த பழக்க முறைகள் எல்லாம் நம்ம வந்து கடைப்பிடிச்சோம் அப்படின்னா அதனோட சிவியாரிட்டியை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கு. மெயினாக வந்து உடல் எடையை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். ஒபிசிட்டி இல்லாமல் இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, வாக்கிங் இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க, எக்ஸசைஸ், அந்த மாதிரி நம்ம ஆக்டிவிட்டி பண்ணி நம்ம உடல் எடை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இன்னொன்று உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல பச்சை காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். எண்ணெயில் பொரிச்ச ஐட்டம், ஜங்க் ஃபுட் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். இது வந்து ஃபைப்ராய்டுக்கு மட்டும் உதவுமானா கிடையாது. எல்லா விதமான கண்டிஷன், ஜென்ரல் லைஃப் ஸ்டைலை வந்து நல்லா ஹெல்த்தியாக கொண்டு போகிறதுக்குமே வந்து இந்த பழக்க முறைகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.